அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரண்டாம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையின் முதல் இரண்டு வரிகள். இறை அருள் பெற்றவன் என்னும் முறையில் உங்களுள் ஒவ்வொருவருக்கும் நான் கூறுவது, உங்களுள் எவரும் தம்மை குறித்து மட்டுமீறி மதிப்பு கொள்ளலாகாது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளின் அருளை நிறைவாக பெற்ற மனிதர்கள் தங்களை உயர்வாக எண்ணக்கூடாது. கடவுளின் அருளை நிறைவாக பெற்ற மனிதர்கள் தங்களை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. கடவுளின் அருளை நிறைவாக பெற்ற மனிதர்கள் தங்களை குறித்து மட்டுமீறி மதிப்பு கொள்ளக்கூடாது என்றும், கடவுளின் அருளை நிறைவாக பெற்ற மனிதர்கள் கடவுளின் அருளை குறைவாக பெற்ற மனிதர்களை தாழ்வாக எண்ணக்கூடாது, தாழ்வாக கருதக்கூடாது என்றும் ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். அருள் நிறைந்தவளே வாழ்க என்று இயேசுவின் தாய் அன்னை மரியாளை காபிரியேல் தூதர் வாழ்த்தியதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் இருபத்தி எட்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுளின் அருளை முழுமையாக பெற்ற ஒரு பாத்திரம் இயேசுவின் தாய் அன்னை மரியாள். கடவுளின் அருளை நிரம்ப பெற்ற ஒரு பாத்திரம் இயேசுவின் தாய் அன்னை மரியாள். இவ்வாறு கடவுளின் அருளை நிரம்ப பெற்ற இயேசுவின் தாய் அன்னை மரியாள் கடவுளின் அருளை நிரம்ப பெற்ற மனிதர்கள் இந்த உலகில் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள். கடவுளின் அருளை நிரம்ப பெற்ற இயேசுவின் தாய் அன்னை மரியாள் தன்னையே தாழ்த்தி கடவுளின் அருளை குறைவாக பெற்ற எலிசபெத் என்ற மூதாட்டிக்கு பணிவிடை செய்து வாழ்ந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அர்த்தம் என்ன? கடவுளின் அருளை நிறைவாக பெற்ற மனிதர்கள் பரிசுத்த ஆவியின் தாழ்ச்சி என்கிற கனிகளில் செழிக்க வேண்டும் என்றும், கடவுளின் அருளை நிறைவாக பெற்ற மனிதர்கள் கடவுள் முன்னிலையிலும் மற்ற மக்கள் முன்னிலையிலும் தங்களையே தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஏனென்றால் தம்மையே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர், தம்மையே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் அருளை நிறைவாக பெற்ற நாம் முதலில் கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். கடவுள் நமக்கு கொடுத்த அந்த நிறைவான அருளுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அதன் பிறகு கடவுளின் அருளை நிறைவாக பெற்ற நாம் கடவுளின் முன்னிலையிலும் மற்ற மக்கள் முன்னிலையிலும் நம்மையே தாழ்த்தி கொண்டு வாழும் போது பரலோக பிதா இந்த உலகில் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும், அவர்கள் பரிசுத்தாவின் கனிகளில் எவ்வாறு செழிக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த அருளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அருளை நிறைவாக பெற்று நாங்கள் உம் முன்னிலையிலும் மற்ற மக்கள் முன்னிலையிலும் எங்களையே தாழ்த்தி கொண்டு வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களில் சிலர் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பா, அது உங்களுக்கு நல்லா தெரியும் டாடி. எனவே அப்பா, உங்க இரக்கத்தின் நிமித்தம், உங்க மாபெரும் இரக்கத்தின் நிமித்தம் வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் அப்பா நல்ல வேலையை கொடுத்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. இதன் வழியாக உம்முடைய இரக்கத்தை அவர்கள் புரிந்து உமக்கு நன்றி சொல்லும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென்.